பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதியாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மாத ராசி பலன், ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். 5/7/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. 20/7/2024 பௌர்ணமி திதி வருகிறது. ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை ரோகிணி, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மிதுனத்தில் ஒரு வாரமும் கடைசி 3 வாரம் கடகத்திலையும் இருந்து பலனை தருகிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் ராசியில் வந்து இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. 20 நாள் வந்து உங்களுக்கு செவ்வாய் ரிஷபத்தில் இருந்து பலனை தருகிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். Real estate, flat promoters, builders, கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் அமைஞ்சு 4 காசு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த ராசியில் குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா, சுமாரான பலனை தரப்போகிறதானா? சூப்பரான பலனை தரும். ஏன்? ராசியில் குரு பகவான் இருக்கிறார். ஏழுக்குடைய சுக்கிரனும் ராசியில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அப்போது குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை குரு பார்த்து சிறப்பு. ராசியில் இருந்தால் ஜென்ம குரு பிரச்சனையை தரும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு 10 வருஷமாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இடம் மாறுதல்கள், இல்லை கடைகண்ணி ஒரே இடத்துல ஒரு 10-15 வருஷமாக வச்சுருக்கோம் அப்படின்னா அதை இடம் மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி அது வந்து சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இந்த இடம் மாறுதல் என்பது உங்களுக்கு சாதகத்தை கண்டிப்பாக தரும். மற்றபடி இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பதால் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஆனால் சனி பார்க்கறதால 4ஆம் இடம் மாத்ருஸ்தானத்தை சனி பார்ப்பதால் தாய்க்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், உங்களுக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு ஒரு வாரத்திலே காலியாகிடும். அதாவது ஒரு ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், இல்லை எலக்ட்ரிக்கு ஒயர் போயிடுச்சு, இல்லை டோர் போயிடுச்சுன்னு எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், உங்களுக்கு விழிபுதுங்க வைத்து விடும். நீங்கள் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இந்த 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு. லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலகட்டம். 3ஆம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ்னு வாங்கி தருவீங்க. மற்றபடி எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். மற்றபடி இந்த 4ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறது. 4க்குடைய சூரியன் தன்னுடைய வீட்டுக்கு 12ல் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு கண்டிப்பாக ஏற்படும். எச்சரிக்கையோடு இருந்துக்கங்க. மற்றபடி 5ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 5ல் கேது பகவான் இருக்கிறார். அப்போது ஞானகாரகன் கேதுவை குரு பார்த்தால் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லலாம். பணம் செழிக்கக்கூடிய காலம், பணம் வரவு ஏற்படக்கூடிய காலம். அது மட்டும் இல்லை, ஞான மார்க்கத்தில் உங்களுக்கு அதாவது ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு ஏற்படும். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இதனால் இல்லாத ஒரு நிலையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். உங்கள் திறமை வெளிப்பாடாகக்கூடிய ஒரு நிலை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நாங்கள் 5 வருஷமாக குழந்தை இல்லைங்க, மருத்துவத்தின் உதவியோடு தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல தகவல் வரும்.
பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், அகன்று சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 7ஆம் வீட்டை சனி பார்க்கிறார், 7ஆம் வீட்டை செவ்வாயும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், இல்லை மனைவிக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 9ஆம் இடம் அப்படின்னும் போது 9ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 9ஆம் இடத்தில், அதாவது குரு பார்வை அப்படின்னா இந்த சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும், சிறப்பாக செல்லும் தொழில். அது மட்டுமல்ல, வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இல்லை சொந்த தொழிலுக்காக வெளியூர் போகிறீங்க, கண்டிப்பாக ஆத்ம திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். கோயில் குளங்களுக்கும் போயிட்டு வரலாம். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்க இன்வால்மெண்ட்டான வேலை பார்ப்பீங்க. இந்த 10ஆம் இடத்து அதிபதி சனி வக்ரகதியில் இருக்கிறதால தொழில் ரீதியாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் அதிகப்படியான உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மற்றபடி இரும்பு சார்ந்த நிறுவனங்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய தொழிற்சாலை வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை. அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளி, தொழிலாளிகள், முதலாளிகள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சின்சியாரிட்டி, டெடிகேஷன் வேணும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியமும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்டில் வேலை பார்க்குறவங்க கூட நல்ல சிறப்பான ஒரு அம்சம் இருக்கிறது. 11ஆம் இடத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட பாருங்கள். இப்போ நீங்கள் வெளியூர் போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்கு போகலாம் அப்படின்னா அங்கே போய் செய்யலான்னா தாராளமாக செய்யலாம். நிச்சயமாக பல நன்மைகள் நடக்கும். இங்கே சம்பாத்தியம் பண்ணுறதை விட நல்ல சம்பாத்தியம் அங்கே கண்டிப்பாக கிடைக்கும்.
ராகு 11இல் இருந்தால் அதிகப்படியான லாபத்தை ஏற்படுத்தி தருவார். இமேஜின் பண்ண முடியாது உங்களால், அந்த அளவுக்கு நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். உள்ளூரில் இருந்தாலே நல்ல வருமானம் கிடைக்கும். வெளியூர் போனால் இன்னும் அதிகப்படியான வருமானம். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய காலம், பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பெறக்கூடிய ஒரு காலம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 11 நாள் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, ஃப்ளாட் வாங்குறது, இப்படி ஏதாவது ஒரு செலவு ஒன்று இப்போ பூர்வீகத்தில் கூட நீங்கள் போய் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இப்படி செவ்வாய் பகவான் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் வாங்குறது, ஃப்ளாட் வாங்குறது, வீடு கட்டுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். சகோதரர்களால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது செவ்வாய் குரு குரு மங்கள யோகம், பிரபல யோகம்னு சொல்லக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ரிஷப ராசிக்கு 18, 19, 20 சந்திராசிரம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராசிரமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. இரவு பிரயாணம் வேண்டாம், கேஷ் டிரான்சாக்ஷன் தேவையில்லை. இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா 11ஆம் இடத்தை, அதாவது 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடத்தை பார்க்குறதால வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செவ்வாயை குரு பார்க்குறார். மற்றபடி 4ஆம் இடம் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையோடு இருங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி இந்த ஜூலை மாத கிரகங்கள் இந்த ரிஷபராசிக்கு சூப்பரான பலனை வாரி வழங்குமா. தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.